ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நான் எல்லாரையுமே அதுக்குள்ளே போடுறேன்னா எல்லாருக்குமே நான் வந்து மூணு வேளை சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வைக்கணும், ஏதாச்சும் ஒன்று நான் பண்ணணும். என்ன இன்கம் இருக்கு? எதுவுமே இல்லை. இல்லாமல் நம்ம எல்லாரையும் வர வச்சுட்டு நம்ம என்ன செய்ய போறோன்ற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து எங்களோட அமைப்பில் எங்ககிட்ட இருக்கக்கூடிய போர்டு மெம்பர்ஸு, செக்ரட்டரி இவங்க எல்லாருமே நாங்கள் வந்து தனியாக இதை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம சென்னை கவர்மெண்ட் வந்து நம்ம முதல்வர் ஐயா மூலியமா ஒரு அரண் சொல்லக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வந்து சென்னைக்கும் மதுரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு காப்பகம், ஒரு ஷெல்டர் மாதிரி கொடுக்குறாங்க. அதை வந்து ட்ரை பண்ணுங்கன்னு எங்களை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நாங்கள் சென்னை கலெக்டர் அம்மா கிட்ட போயிட்டு நாங்கள் எங்களுடைய மனு கொடுத்தோம். கொடுத்து அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் எங்ககிட்ட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க. பத்து நிமிஷம் நாங்கள் அவங்களுக்கு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாத்தையும் புரிய வச்சோம். அவங்க கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு அமைச்சரையும் சந்தித்து கொடுத்தோம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த நேரத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்றது இப்போ தெரியல. ஏற்கனவே ஃபண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஏற்கனவே அவங்க வந்து நிறைய ஃபண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காலங்காலமாக அவங்க வந்து சில வேலைகள்லாம் பார்த்துருக்கக்கூடிய சில அமைப்புகளுக்கே திரும்பவும் அதுவும் போயிருக்கு, அந்த ஃபண்டுமே போயிருக்கு. அப்போது இதுக்கு முன்னாடி இருந்தவங்க சீனியாரிட்டி பிரகாரம் அவங்க தான் சீனியர்னு வச்சுக்கோங்க, அவங்களே தான் வந்து இந்த ப்ராஜெக்ட், இந்த ஃபண்ட்ஸ் இது எல்லாமே பண்ணணும். புதுசாக வரவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடையாதான்றதை நான் தமிழக அரசை பார்த்து இந்த கேள்வி கேட்குறேன்.